ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்திய ராணுவத்தின் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு ராயல் சல்யூட் அப்படின்ற மாதிரி thalapathy ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது ரீசெண்டாக காஷ்மீர்ல பஹால்கம்ல நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லிட்டு இந்திய ராணுவம் ஒரு பதிலடி தாக்குதலை பாகிஸ்தான் மேல பண்ணியிருக்கு. ஸோ thalapathyயில ஆரம்பிச்சு ஏஆர் ரகுமான், ரஜினி, சிவகார்த்திகேயன்னு நிறைய பேர் இந்த ஒரு ஆபரேஷனுக்கு சப்போர்ட்டா குரல் கொடுத்திருக்காங்க. அண்ட் இந்திய ராணுவ தரப்புல இருந்து பாகிஸ்தான் குடிமக்கள் யாரும் இதுல சாகல, பாகிஸ்தான் பொதுமக்கள் யாரும் பாதிக்காத வகையில ரொம்ப ப்ரிசைஸா தீவிரவாதிகளை மட்டும் அட்டாக் பண்ணி தான் இந்த ஒரு தாக்குதலை பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் பாகிஸ்தான் மீடியாஸ்ல பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட மாதிரியான வீடியோஸை வெளியிட்டு இருக்காங்களாம். அண்ட் இப்போ பாகிஸ்தான் திரும்ப பதிலடி கொடுக்க முயற்சி பண்ணா அதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம் அப்படின்ற மாதிரியே இந்திய ராணுவம் சொல்லியிருக்காங்க. அண்ட் மொத்தமா இந்திய ராணுவம் ஒன்பது பயங்கரவாத முகாம்களை தாக்கியிருக்காங்க. பாகிஸ்தானோட ராணுவ தளங்கள் மீதுலாம் எந்த வித அட்டாக்கும் இல்லையா. பஹால்கம்ல நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக தான் இந்த ஒரு அட்டாக் நடந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறம் நியூஸ் சேனல்ஸும் சரி, சோசியல் மீடியாவும் சரி ரொம்பவே பரபரப்பா இருக்கு. அண்ட் இந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறம் மொத்தம் இந்தியாவில் அஞ்சு விமான நிலையங்களை மூடி இருக்காங்க. அதாவது ஜம்மு, ஸ்ரீநகர், தர்மசாலா, அமிர்தசரஸ்னு சேஃப்டிக்காக இந்த ஒரு அஞ்சு ஏர்போர்ட்டை மூடி இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் ஆர்மி நடத்தியிருக்கிற இந்த ஒரு சிந்தூர் ஆபரேஷன் பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.